ஒரு பொண்ணை கொன்னுடுறாங்க. அந்த பொண்ணு பேயா திரும்பவும் வந்து யாரு கொன்னாங்கன்னு சாட்சி சொல்லியிருக்கு. எஸ், இது ஒரு ட்ரூ ஸ்டோரி. இந்த ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. டெரசிட்டா பாசா இவங்க வந்து பிலிப்பைன்ஸில் இருக்காங்க. பிலிப்பைன்ஸில் போயிட்டு தங்கி ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு தினமும் ஒரு ரூமில் தான் தங்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பாட்டு கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த சின்ன சின்ன டியூஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ரூமில் பயங்கரமாக ஒரு புகை வருது. புகை அப்படியே நெருப்பமாயி பயங்கரமாக எரிய ஆரம்பிக்குது. தீயணைப்பு படை வீரர்கள்லாம் வந்து அதெல்லாம் அணைச்சிடுறாங்க. அணைச்ச பிறகு என்ன நடக்குதுன்னா, உள்ள அந்த பொண்ணு எரிஞ்ச நிலையில ரொம்பவே கொடூரமாக துணியெல்லாம் இல்லாமல் கடந்திருக்கா. ஸோ இந்த பொண்ணு வந்து யாரு கொன்னாங்கன்னு சொல்லிட்டு பல விசாரணைகள் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ரூமில் வந்து 2 டிக்கெட்ஸ் கிடைக்குது. அது இல்லாமல் அந்த டிக்கெட்ஸ் பக்கத்துலேயே ஏஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இருக்கு. டிக்கெட்ஸ் யாருக்கா இருக்கும், இல்லை இவங்களுக்கும் அந்த இந்த பொண்ணை கொலை பண்ணவங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து போலீஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கொலையாக தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து பயங்கரமாக தாக்கப்பட்டிருக்கு, அதாவது பயங்கரமாக அடி வாங்கி லாஸ்ட்டில் எரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்பப்படுது. ஸோ இது வந்து யாரு கொன்னாங்கன்னு சொல்லிட்டு விசாரணைகள் பல நாட்கள் போகுது. ரொம்ப நாள் கண்டுபிடிக்காதனால இது வந்து அன்சால்வ்டு கேஸாக மாறிடுது. ஸோ மறுபடியும் ஒரு நாள் வந்து போலீஸ்க்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் காலில் வந்து ஒரு ஹோட்டல் மேனேஜர் பேசுகிறாரு. அந்த ஹோட்டல் மேனேஜர் யாருன்னா, இந்த பொண்ணு வேலை செஞ்சுட்டு தான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வேலை செய்கிற ஒரு பொண்ணோட ஹஸ்பண்ட் தான் இந்த சான் அப்படிங்கிறவர். இந்த சான் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, போலீஸ் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த டெரசிட்டாவை யார் கொன்னாங்கன்னு எனக்கு தெரியும், ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நான் எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த ஹோட்டல் மேனேஜர் சொல்றாரு. போலீஸும் இதை நம்பாம அங்கே போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அவர் சொன்னது தான் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. என் மனைவி வந்து டெரசிட்டாவை அடிக்கடி பார்த்ததா சொல்கிறாங்க. அது இல்லாமல் அவங்களோட வாய்ஸ்லேயே நைட்டு நேரத்தில் யார் கொலை பண்ணாங்கன்னு சொல்லி தூக்கத்தில் ஏந்திரிச்சு அவங்க வாய்ஸ்லேயே பேசுகிறாங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்டு போலீஸ்கார் பயங்கரமாக சாக்காரு. ஒரு சைடு வந்து நம்பாமல் இருக்காரு. கண்டிப்பாக என்னோட ஒய்ஃப் உடம்புல வந்து அந்த டெரசிட்டாவோட ஆவி இருக்குது. அந்த டெரசிட்டா வந்து என்ன சொன்னாங்கன்னா, யார் கொன்னாங்கன்னு சொன்னாங்கன்னா, ஹோட்டலில் தீ விபத்து நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு ஒரு டிவி ரிப்பேர் பண்ணுறவர் வந்தார். அவர் பேர் தான் வந்து ஆலோன் சோலி. இவர் வந்து டிவி ரிப்பேர் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே பக்கத்தில் இருந்த நகைகள் காசெல்லாம் பார்த்துருக்காரு அந்த ரூமில் அந்த காசுலாம். ஸோ அதெல்லாம் எடுக்கிறதுக்காக இந்த டெரசிட்டாவை பயங்கரமாக அடித்து கொன்று எரிச்சிட்டு அங்கேருந்து போயிருக்காருன்னு என் மனைவி சொன்னாங்கன்னு அந்த ஹோட்டல் மேனேஜர் சொல்கிறாங்க. அதாவது ஆவி புகுந்த என் மனைவி இதெல்லாம் டெரசிட்டாவோட வாய்ஸில் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆலோன் சோலியை கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்ததுல இது உண்மைன்னு தெரிய வந்திருக்கு. ஸோ அது எந்த அளவுக்குன்னா, அந்த ஆலோன் சோலி வந்து அந்த நகையை எடுத்துகிட்டு போனாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நகை என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கொடுத்துருக்காங்க. அந்த கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சி விசாரிக்கும் போது அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த டெரசிட்டாவோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட காட்டி இது டெரசிட்டாவோட நகையா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு 100% உறுதியானதுனால அந்த ஹாலோன் சொல்லியை பிடிச்சிடுறாங்க.